விழுந்துரும். இலைகள் பழுத்து இருக்கும் ஒரு சில சமயங்கள்ல, கொலையும் ரொம்ப சின்னதா இருக்கும். அந்த மாதிரி அறிகுறிகள் தெரியும் போது இந்த தண்டு கூன்வண்டு தாக்குதல் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவா வந்து இந்த கூன்வண்டு தாக்குதல் அதிகமா பரவுனதுக்கு அப்புறம் அதை மேலாண்மை செய்வதுங்கிறது கொஞ்சம் சிரமம். அதனால் விவசாயிகள் கண்டிப்பாக தங்களுடைய வயல்களை கண்காணித்து கொண்டே வர வேண்டும். அதாவது மூணாவது மாசத்துல இருந்தே நம்ம கண்காணிக்க ஆரம்பிச்சிடணும். பொதுவா இந்த தண்டு கூன்வண்டு தாக்குதல் பார்த்தோம்னா ஐந்து ஆறாவது மாதத்துக்கு அப்புறம் தான் நமக்கு இருக்கும். அதனால நம்ம மூணாவது மாதத்துல இருந்தே இதை வயலை கண்காணித்து கொண்டு வர வேண்டும். நான் சொன்ன அறிகுறி, அதாவது துளைகள் தெரிவது, இலை பழுக்கிறது, இல்லை இந்த பிசின் வடிகிறது, அந்த மாதிரி அறிகுறிகள் தென்பட்டால் விவசாயிகள் இதற்கான மேலாண்மை முறைகளை உடனே கையாள வேண்டும். இப்ப இதற்கான மேலாண்மை முறைகள் பார்க்க பார்த்தோம்னா முக்கியமானது முதல்ல அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் உண்டு. கிழங்கு வந்து தேர்வு செய்யும் போதே நல்ல ஹெல்த்தியா இருக்கிற, அதாவது நல்ல ஆரோக்கியமான வயல்ல இருந்து நல்ல அந்த தாய் மரத்துல இருந்து நம்ம கிழங்க தேர்வு செய்யணும். கிழங்கு தேர்வை பத்தி சொல்லணும்னா எப்பவுமே தாய் மரத்துக்கு பக்கத்துல இருக்கிற ரெண்டு ரெண்டு அல்லது மூணு மாத கன்று, அதாவது ஈட்டி கன்றுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி கன்றுல இருந்து கிழங்க தேர்வு செய்யணும். பொதுவாக நல்ல கிழங்கு வந்து ஒன்றரை கிலோவுக்கு குறையாமலும் ரெண்டரை கிலோவுக்கு மிகாமலும் இருக்கணும் இந்த நம்ம தேர்வு செய்யும் கிழங்கு. அந்த கிழங்கை எடுத்துட்டு மேல இருக்கிற வேர்கள், அந்த வெள்ளை திசு தெரிகிற அளவுக்கு நல்லா மேல தோலை சீவிக்கிட்டு பின்னர் தான் நம்ம நட வேண்டும். அந்த மாதிரி நம்ம வேறு மேல இருக்கிற தோல்லாம் சீவும் போது கிழங்கு கூன்வண்டு இல்ல மற்ற நூற்புழு தாக்குதல் ஏதாவது இருந்தாலும் நம்ம அதைய சுத்தமா அப்புறப்படுத்திட்டு பின்னர் தான் அதை நடவு செய்யணும். நடவு செய்யறதுக்கு முன்னாடி கிழங்கு நேர்த்தியும் செய்யணும். அதாவது கிழங்கை வந்து களிமண் குழம்புல முக்கி எடுத்து அது மேல கார்போபியூரான் அப்படிங்கிற அந்த குருணை மருந்து, அதாவது கத்திரிப்பூ கலர்ல இருக்கிற அந்த குருணை மருந்தை ஒவ்வொரு அந்த களிமண் குழம்புல முக்கி எடுத்த கிழங்கின் மேல் ஒவ்வொரு கிழங்கு மேலையும் இருபது கிராம் வரைக்கும் தூவி பின்னர் குழிகளில் நட வேண்டும். ஒருவேளை இந்த கிழங்கு நேர்த்தி செய்யறப்ப ஃபியூரான் குருணையை பயன்படுத்தலை அப்படின்னா கூட மூணாவது மாதத்தில் மரத்தை சுத்தி அந்த குழியில நாற்பது கிராம் ஒரு மரத்துக்கு அந்த அளவுல இந்த ஃபியூரான் குருணையை நம்ம இடலாம். இதெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா செய்வது. அது இல்லாம இந்த தண்டு கூன்வண்டு தாக்குதலுக்கு ஆஹ் மருந்தையும் உட்செலுத்தலாம். அதாவது ஐந்து மற்றும் ஆறு ஏழாவது மாதங்கள்ல நம்ம ஆஹ் மருந்தை வந்து பனானா ஸ்டெம் இன்ஜெக்டர் அப்படிங்கிற அந்த கருவி, சாதாரணமான ஊசியை வச்சு நம்ம வாழை மரத்துல மருந்து செலுத்த முடியாது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் டிசைன் பண்ண அந்த பனானா ஸ்டெம் இன்ஜெக்டர் அதை வைத்து நம்ம தண்டுல ஆஹ் மருந்தை உட்செலுத்தலாம். இப்போ பொதுவாக பார்த்தோம்னா வாழை தண்டு கூன் வண்டுக்கு மோனோகுரோட்டோபாஸ் மருந்து தண்ணியுடன் அதாவது ஒண்ணுக்கு மூன்று என்ற அளவில் கலந்து நம்ம ஒவ்வொரு மரத்துக்கும் நாலு மில்லி மருந்து தர வேண்டும். அதாவது அந்த ஸ்டெம் இன்ஜெக்டரை வச்சு நம்ம இன்ஜெக்ட் பண்ணும்போது கீழே, அதாவது நிலத்தை நில மட்டத்திலிருந்து ஒரு ஒரு அடி மேல ஒரு ரெண்டு மில்லியும், அதே மாதிரி மேல கொனையிலிருந்து ஒரு ஒரு அடி கீழே அங்க ஒரு ரெண்டு மில்லி, மொத்தமா ஆக மொத்தம் நாலு மில்லி மருந்தை நம்ம மரத்துக்கு செலுத்த வேண்டும். இதை வந்து ஐந்து ஆறு ஏழாவது மாதங்கள்ல நம்ம பண்ணலாம். ஆனா இந்த மோனோக்ரோட்டோபாஸ் மருந்தை பத்தி நான் சொல்லும் போது விவசாயிகளுக்கு கட்டாயம் இதை சொல்லணும். இது வந்து காய்கறி பயிர்களில் தடை செய்யப்பட்டுள்ளது. மோனோக்ரோட்டோபாஸ் வாழை மரத்துக்கு பயன்படுத்தலாம், ஆனால் குலை தள்ளிய பிறகு மோனோக்ரோட்டோபாஸை பயன்படுத்தக்கூடாது. அதனால தான் நான் சொன்னேன் அஞ்சு ஆறு ஏழாவது மாதங்களில் தான் நீங்க இந்த மருந்து செலுத்த வேண்டும். அதுக்கு ஆல்டர்னேட்டிவா இப்ப ட்ரையோசோபாஸ் அப்படிங்கிற மருந்தை நீங்க இந்த தண்டு கூன்வண்டு தாக்குதலுக்கு கொடுக்கலாம். ஒண்ணுக்கு மூணு அந்த கணக்குல தண்ணீருடன் கலந்து ஒரு மரத்துக்கு நாலு மில்லி நீங்க ஸ்டெம் இன்ஜெக்டர் மூலமா உட்செலுத்தலாம். இது இது வந்து முன்னெச்சரிக்கையாகவும் பண்ணலாம், இல்ல ஏதாவது ஒண்ணு ரெண்டு மரத்துல அறிகுறி தெரியும் போதும் பண்ணலாம். ஏதாவது ஒரு ரெண்டு மரத்துல தாக்குதல் அதிகமா இருக்கு அப்படின்னு நீங்க தெரிய வந்ததுன்னா அந்த மரத்தை சுத்தமா வயல்ல இருந்து அப்புறப்படுத்தி விட வேண்டும். அதாவது அப்புறப்படுத்துறதுன்னா வெட்டி அங்கேயே வயல்ல ஒரு ஓரமா போட்டு விடக்கூடாது. திருப்பியும் வந்து நமக்கு அந்த வண்டு தாய் வண்டு என்ன பண்ணும், நைட் நேரத்துல வந்து ஒவ்வொரு மரமா போய் போய் அதோட முட்டை வைக்கும். அதனால சுத்தமா அதை வெளியே எடுத்துட்டு போய் எரித்து அழித்து விட வேண்டும். அதான் வயலோட அந்த விசினிட்டிலேயே அந்த தாக்கப்பட்ட மரம் இருக்கக்கூடாது. ஆஹ் இது போக இந்த தண்டு கூன்வண்டு இல்லாம நமக்கு ஒரு சில நேரங்களில் கிழங்கு கூன்வண்டு தாக்குதலும் இருக்கும். அதுக்கும் நான் சொன்ன முன்னாடியே சொன்ன மாதிரி ஆரோக்கியமான வயலிருந்தே நம்ம கிழங்கை தேர்வு செய்ய வேண்டும். கிழங்கை நடுவதற்கு முன்னே அந்த பக்க வேர்கள் எல்லாம் சீவிட்டு மேலால தோலையும் சீவிட்டு குருணை மருந்து தூவி நட வேண்டும் அப்படின்னு சொன்னேன். இதுக்கு பின்னையும் தாக்குதல் தென்பட்டால், தாக்குதல் அறிகுறி தென்பட்டால் அந்த மோனோகுரோட்டோபாஸ் மருந்தை ஒண்ணுக்கு மூணு என்ற அளவில் கலந்து கிழங்கினில் செலுத்த வேண்டும். கிழங்குல செலுத்துறப்ப என்ன பண்ணோம்னா நம்ம மேலால மண்ணை கொஞ்சம் பறிச்சுட்டு அந்த கிழங்கு தெரியற மாதிரி மண்ணை அகற்றிட்டு நம்ம சுண்டு விரல் அளவுள்ள ஒரு இரும்பு கம்பியில மேலால ஒரு ஓட்டை போட்டு பின்னர் அதுக்குள்ள இதே பனானா ஸ்டெம் இன்ஜெக்டரை வச்சு அந்த மருந்தை உட்செலுத்தலாம். ஒரு மரத்துக்கு நாலு மில்லி அந்த கணக்குல நம்ம உட்செலுத்தலாம். இதையும் நம்ம வந்து உம் அஞ்சு ஆறு ஏழாவது மாதங்கள்ல தாராளமா செய்யலாம். விவசாயிகள் வந்து வயலை கண்டிப்பா கண்காணித்து கொண்டே இருந்தால் மட்டுமே இதனுடைய தாக்குதலை முன்னாடியே நம்ம கண்டுபிடிக்க முடியும். கரெக்டான நேரத்துல நம்ம மேலாண்மை நடவடிக்கைகள் எடுக்க முடியும். அவ்வாறு செய்தால் இந்த தண்டு கூன்வண்டு தாக்குதலில் இருந்து பயிரை காப்பாற்ற முடியும். மகசூல் இழப்பும் ஏற்படாது. விவசாயிகள் தாங்கள் எதிர்பார்த்த வருமானத்தை கண்டிப்பாக ஏட்டலாம். பூச்சி தாக்குதல் பத்தி சொல்லும் போது தண்டு கூன் வண்டு, கிழங்கு கூன் வண்டு பத்தி சொன்னேன். இதெல்லாம் இன்னொரு முக்கியமான பூச்சி தாக்குதல்னு பார்த்தோம்னா முடிக்கொத்து நோய் வரும் நமக்கு வாழையில.